بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لأهله والصلاة لأهلها، أما بعد، فقد قال عز وجل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا إلى ما فعلتم نادمين. صدق الله مولانا العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن الدين النصيحة. صدق رسول الله صلى الله عليه وسلم، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل صل على سيدنا محمد وبارك وسلم. சங்கைக்கும் பெருமதிப்பிற்குரித்தான என் இனிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, வாலிப நண்பர்களே, சமீப காலமாக தொடர்ந்து இஸ்லாமியர்கள் மீதும் இஸ்லாத்தின் மீதும் வெறுப்பு பிரச்சாரங்கள் சமூக வலைதளங்கள் வழியாகவும் தொடர்ந்து நாளிதழ்கள், நம்முடைய மாத இதழ்கள், திரைப்படங்கள் வழியாக தொடர்ந்து பேசப்பட்டும் நாம் கேள்விப்பட்டும் வருகிறோம். இஸ்லாத்தை அழிப்பதற்கு அல்லது இதன் மீது இதனுடைய வளர்ச்சியை குன்றச் செய்வதற்கான முயற்சிகளில் நம் அல்லாதவர்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறார்களோ அதே அளவு நம்மோடு பயணிக்கக்கூடிய சக முஸ்லிம்கள் அந்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இஸ்லாமிய வெறுப்பு என்பது மாற்றார்களை மாற்றார்களுடைய புறத்திலிருந்து வருகிறது என்று ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, நம்மவர்கள் நம்மோடு இருக்கக்கூடிய சக முஸ்லிம்கள் தொடர்ந்து இஸ்லாமிய அடையாளங்களையும் இஸ்லாமிய கொள்கைகளையும் இஸ்லாமிய சின்னங்களையும் கொச்சைப்படுத்தும் விதமாக அல்லது அதை இழிவுபடுத்தும் விதமாக செயல்படுவதை நம்மால் தொடர்ந்து பார்க்க முடிகிறது. நம்மல்லாதவர்கள் இஸ்லாத்தின் மீது வெறுப்பு பிரச்சாரம் செய்கிறார்கள். இது என்பது இயல்பு. இஸ்லாம் தோன்றிய காலத்திலிருந்து தொடர்ந்து இஸ்லாமின் மீது, இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரமும் அவதூறுகளும் பரப்பப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இப்போது மட்டுமல்ல, கியாமத்து நாள் வரை அது தொடர்ந்து நடக்கத்தான் போகிறது. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் தெளிவாக சொல்லிவிட்டான், துரிதூன, அவர்கள் தங்களுடைய நாவால் இந்த இஸ்லாமிய இஸ்லாம் என்னும் சுடர் அதை தங்களுடைய நாவினால் ஊதி அணைக்க நினைக்கிறார்கள். ஒரு காலம் என்ன செய்ய முடியாது, அதை அவர்களுடைய நாவினால் ஊதி அணைத்து விட முடியாது. அவர்கள் நினைப்பது போல் அது மெழுகுவர்த்தியோ சாதாரண சிமிலி விளக்கோ அல்ல, மாறாக இஸ்லாம் என்பது பெரும் சுடர். அதை உங்களுடைய நாவினால் என்ன செய்ய முடியாது, ஊதி அணைத்து விட முடியாது என்பதை அல்லாஹ் திட்டவட்டமாக சொல்லிவிட்டான். அவர்கள் அவர்களுடைய வெறுப்பு பிரச்சாரங்கள், அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய முன்னெடுப்பு நடவடிக்கைகள், இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட நமது இஸ்லாமியர்களிடத்திலேயே இஸ்லாத்தை பற்றியான ஒரு உயர்வான சிந்தனை என்பது இல்லை. சின்ன சின்ன அற்ப காரணத்திற்காக இஸ்லாமிய அடையாளங்களையும் இஸ்லாமிய கொள்கைகளையும் துறந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. மிக வருத்தமான செய்தி என்னன்னா, நம்முடைய இளம் பெண்களிடத்திலேயே இஸ்லாமிய இஸ்லாமிய அடையாளங்களை பற்றிய அல்லது இஸ்லாமிய கோட்பாடுகளை பற்றிய நல்ல எண்ணங்கள் கிடையாது. அவங்க சமூக வலைதளங்கள்ல அவர்கள் சமூக வலைதளங்களில் இஸ்லாமிய அடையாளங்களோடு இஸ்லாத்தை பற்றி என்ன செய்யறாங்க, தவறான கருத்துக்களை பதிவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. நமது மிகவும் தமிழகத்தில் மதிக்கத்தக்க ஒரு நபர், அவர் சமய நல்லிணக்கம் என்ற பெயரிலே கோயில்களில் சென்று வழிபாடு நடத்தக்கூடிய ஒரு கசப்பான மிகவும் வருத்தமான செய்தி, ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை தான் என்னது நமக்கு நடக்கும். இப்ப இஸ்லாத்திற்கு வெளியில இஸ்லாத்தை எதிர்க்கிறார்கள் அல்லது அதற்கு வெறுப்பு பிரச்சாரம் செய்யறாங்க என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட, முதலில் நமக்கு இஸ்லாத்தின் மீது இருக்கக்கூடிய மதிப்பு என்ன, நாம் இஸ்லாத்தை எந்த அளவிற்கு புரிந்து வைத்திருக்கிறோம், இஸ்லாமிய வாழ்வியல் நெறிமுறைகள் நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு நம்மோடு ஒன்றி இருக்கிறது என்பதை நாம் என்ன செய்யணும், சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாம் ஆரம்பத்திலிருந்து சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அதை ஒரு அங்கமாக இஸ்லாத்தின் மீது எவ்வளவு பிடிப்பாக இருந்தார்கள் என்பதற்கு நிறைய உதாரணங்களை நம்மால சொல்ல முடியும். ஹஸரத் இப்னு ரிபஈ இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பாரசீக மன்னரிடத்துல என்ன செய்யறாங்க, தாவத் கொடுக்கறதுக்காண்டி போறாங்க, அழைப்பு கொடுக்கறதுக்காண்டி போறாங்க. போகக்கூடிய சமயத்துல நீங்க அந்த சம்பவத்தை ஹயாத்து சஹாபா மற்ற கிதாபுகள் எடுத்து வாசிச்சு பாருங்க, அவ்வளவு சிலாகித்து எழுதியிருப்பாங்க. அவர் போறாரு இஸ்லாமிய அடையாளங்களோடு, அந்த எளிமையான ஆடை, கோவேரி கழுதையில தான் என்ன செய்யறாரு, போறாரு. ஆனா மன்னர் என்ன செஞ்சிருக்கிறாரு, இவரை பயம் கொடுத்த வேணும், நம்முடைய மதிப்பை நம்முடைய கம்பீரத்தை அவருக்கு காட்டணும்னு சொல்லி கோட்டைகள் அலங்கரிக்கப்பட்டு சிவப்பு கம்பளங்கள் விரிக்கப்பட்டு பிரம்மாண்டமாக அதை காட்டப்படுது. ஆனா ரபீ இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அதை எந்தவித சட்டையும் செய்யாம என்ன செய்யறாங்க, தன்னுடைய வாள் தரையில் உரசி கொண்டு என்ன செய்யறாங்க, மன்னருக்கு முன்னாடி போறாங்க. அவ்வளவு பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டம் அவருடைய உள்ளத்துல எந்த விதமான அசைவையும் என்ன செய்யல, ஏற்படுத்த. அதே இஸ்லாமிய அடையாளத்தோடு அந்த உடையோடு என்ன செய்யறாரு, போறாரு. போய் அந்த மன்னர்கிட்ட சொல்றாரு, நாங்க எதற்காக வந்திருக்கோம்னா அவங்களோட சண்டை செய்யறதுக்கு வரல. விளக்குறாரு. ஹயாத்து சஹாபால முதல்ல வரக்கூடிய சம்பவம் இது. சொல்றாங்க, லினுக்ரிஜல் இபாத், நாங்கள் எதற்கு அனுப்பப்பட்டோம், நாங்க எதுக்கு இங்க வந்திருக்கோம், உங்களை அழிவிலிருந்தும் நாசத்திலிருந்தும் என்ன செய்யறதுக்கு, பாதுகாக்கிறதுக்காண்டி நாங்க வந்திருக்கோம். நீங்கள் எதையெல்லாம் வணங்கி கொண்டிருக்கிறீர்களோ அது எல்லாம் உங்களுக்கு பயன் தராது அல்ல, அதற்கு அதுவே என்ன செய்யாது, பயன் தராது. இந்த உலக வாழ்க்கை என்பது நீங்க ஏமாற்றத்துல இருக்கிறீங்க, இந்த வாழ்க்கையிலிருந்து உங்களை மீட்டு நம் அனைவரையும் படைத்த இறைவனின் பக்கம் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறது தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லி சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, எங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் வேணும்னு கேட்கிறார். நாங்க யோசிக்கிறோம், அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கோட்டை படை தளபதிக்கு சொந்தக்கார அரசர் அவர் என்ன செய்யறாரு, அவருடைய அந்த உறுதித்தன்மையை பார்த்து அவகாசம் கேட்கிறார், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நபியினுடைய சுன்னத்து மூன்று நாள் தான், மூணு நாள் உங்களுக்கு அவகாசம், நீங்க இதை ஏற்றுக்கொண்டு நீங்க என்ன செய்யலாம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம், அல்லது எங்களுடைய ஆட்சிக்கு கீழே என்ன செய்யலாம், நீங்க உங்களுடைய மார்க்கத்தை தொடர்ந்து பயணிக்கலாம் என்பதாக அழைப்பு கொடுத்துட்டு வந்துடலாம்.
இப்ப பார்த்த சஹா பக்கத்துல இருக்கக்கூடிய தோழர்கள் சொல்றாங்க, அரசவையில் இருக்கக்கூடிய சொல்றாங்க, அவருடைய ஆடையை பாருங்க, எவ்வளவு எளிமையான ஆடை உடுத்தி இருக்கிறாரு, இவர் பேச்சையே எவ்வளவு மதிக்கிறீங்கன்னு கேட்கிறப்ப அந்த அரசர் சொன்னார், அரபுகள் எப்பொழுதும் தங்களுடைய ஆடைகளுக்கோ தங்களுடைய உண உணவுகளுக்கோ என்ன செய்யறது இல்லை, மதிப்பு கொடுக்கறது இல்லை. மாறாக அவங்களுடைய கொள்கைக்கும் அவர்கள் கொண்ட அந்த கோட்பாடுல என்ன செய்வாங்க, உறுதியா இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அவருடைய ஆடை, அவர்கள் அணிந்திருந்த அந்த எளிமையான ஆடை, இஸ்லாமிய அடையாளம் இருக்குது, அது எதிரிகளின் உள்ளத்தில் நடுக்கத்தை ஏற்படுத்தியது. இன்றைக்கு நாம சர்வசாதாரணமாக இஸ்லாமிய அடையாளங்களை இழந்து சின்ன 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 ஒரு உலகத்தினுடைய ஆதாயத்திற்காக என்ன செய்கிறார், இஸ்லாத்தினுடைய அடையாளங்களை இழந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பற்றி வருது. அவங்க பார்சி மன்னர்கிட்ட ரோமுடைய அந்த படை என்னது படைக்கு அனுப்பப்படுறாங்க. படையில என்ன செய்யறாங்க, கைதிகளாக என்ன செய்யப்படுறாங்க, பிடிபடுறாங்க. அந்த சமயத்துல மன்னர் எவ்வளவு துன்புறுத்தியும் அவங்க என்ன செய்யல, இஸ்லாத்தை விடுவதற்கு தயாராகல. உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்படுது, உங்களுக்கு என்னுடைய, ஏன்னா அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா போன்ற நபர் நம்முடைய ஆட்சிக்கு கீழே அவர் ஒரு அமைச்சராக இருப்பது நமக்கு பெருமை என்று உணர்ந்து அவங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. முதல்ல எங்களுடைய ஆட்சியில உங்களுக்கு என்ன செய்யறோம், பங்கு கொடுக்குறோம், என்னுடைய மகளை உனக்கு திருமணம் முடிச்சு கொடுக்குறேன். எவ்வளவு ஆஃபர் கொடுத்தாலும் அவங்க என்ன செய்யற, ஏற்பதற்கு தயாராக இல்லை. எனக்கு என்னுடைய இஸ்லாம், நான் கொண்ட கொள்கை தான் முக்கியம்னு சொல்லி என்ன செய்யறார், உறுதியாக இருக்கிறார். அதுல எல்லாரும் என்ன செய்யல, மாறவே இல்லை. என்ன செய்யறாங்க, இவர் சரிப்பட்டு வர மாட்டாரு, இவர் என்ன செய்யுங்க, கொஞ்சம் ஜெயில கொஞ்ச காலம் ஜெயில போடுங்கன்னு சொல்றாங்க. ஜெயில போடப்படுது. அவருக்கு முன்னாடி மீண்டும் ஒரு முறை அவருக்கு முன்னாடி ஒரு மனிதரை என்ன செய்யப்படுது, அவர் கண் முன்னாடியே என்னது என்ன சட்டியில என்ன செய்யப்படுது, போடப்படுது. அவர் கண் முன்னாடி அந்த மனிதர் துடிதுடித்து இறந்து போறார். அப்ப அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லப்படுது, நாங்க சொல்றதை நீ ஏத்துக்கலைன்னா உனக்கு இந்த நிலைமை தான். உயிர் பயம் காட்டப்படுது. முதல்ல ஆசைகள் காட்டப்பட்டுச்சு, இப்ப ஆசைக்கு அடிபணிவாரான்னு பார்த்தாங்க, இல்ல, அதற்கும் என்ன செய்யல, எல்லாரும் தயார் இல்லை. ரெண்டாவது உயிர் பயம், உயிர் பயத்தை காட்டுறாங்க, இல்லைன்னா உனக்கு இந்த நிலைமை தான். அவர் பார்த்துட்டு கண்ணீர் வெடிச்சு அழுகிறார். உடனே அரசருக்கு ஆஹா நம்ம வழிக்கு வர போறாரு போலன்னு சொல்லி கேட்கிறாங்க, என்ன இதே மாதிரி நீயும் சத்துருவன் பயப்படுறியா அப்படின்னு கேட்கிறப்ப அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் தஆலா அவருக்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடுக்கணும். அவர் முன்மாதிரி. அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, நான் கவலைப்படுறதெல்லாம் எனக்கு ஒரே ஒரு உயிர் தானே இருக்கு, அல்லாஹ்விற்காக இந்த மார்க்கத்திற்காக கொடுப்பதற்கு ஒரே ஒரு உயிர் தானே இருக்கு, உடலில் இருக்கக்கூடிய ரோமங்களை போல எனக்கு உயிர் இருந்துச்சுன்னு சொன்னா அத்தனை உயிர்களையும் அல்லாஹ்விற்காக கொடுத்திருப்பேனேன்னு சொல்லி அவர் கவலைப்பட்டு அழுகிறேன். இவர் திருந்த மாட்டாருன்னு சொல்லி திருப்பி ஜெயில போடுறாங்க. இவருக்கு உணவு கொடுக்காதீங்க, தண்ணீரும் கொடுக்காதீங்க, பசி பட்டினி தாகத்துல போடுங்கன்னு சொல்றாங்க. கொஞ்ச காலம் கழிச்சு அவருக்கு பன்றி இறைச்சி கொடுக்கப்படுது, மதுபானம் கொடுக்கப்படுது. அவர் பசியில இருக்கக்கூடிய சமயம், மௌத்தாகக்கூடிய சூழ்நிலையில வேற எந்த உணவும் கிடைக்கலன்னா நம்முடைய உயிரை பாதுகாத்துக் கொள்ளும் அளவிற்கு அந்த இறைச்சியை உண்பதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இருக்கு. அந்த அடிப்படையில் அந்த அரசர் என்ன செய்யறாரு, அந்த கறியையும் மதுபானத்தையும் கொடுக்கிறாரு. அப்ப அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இந்த தருணத்தில் இந்த சூழ்நிலையில நான் இந்த இறைச்சியையும் இந்த பானத்தையும் குடிப்பதற்கு எனக்கு அனுமதி இருக்கு. ஆனால் நான் குடிப்பது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குமே, ஆனால் நான் ஒரு ஹராமை செய்துவிட்ட அந்த ஒரு சூழ்நிலை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னு சொன்னா நான் இப்படியே மௌத்தாகிறதுக்கு தயார், இதை சாப்பிட்றதுக்கு நான் தயார் இல்லைன்னா. எதிரிகளினுடைய தன் தான் ஹராமை செய்து எதிரிகளை கூட சந்தோஷப்படுத்தக்கூடாது என்பதுல சஹாபாக்கள் உறுதியாக இருந்தான். அவர் கடைசியில் அவருடைய உறுதி தான் ஜெயிச்சிச்சு. கடைசியில சொன்னாரு, நீ என்னுடைய நெத்தியில முத்தம் கொடுத்துட்டேன்னு சொன்னா அவனை நான் விடுதலை செஞ்சுறேன். நான் அப்ப சஹாபி யோசிச்சாரு, ஒருத்தருடைய மனிதனுடைய நெத்தியில முத்தம் கொடுக்கறதுனால வேற எந்த தவறும் இல்லை. அப்ப ஆனா இவங்க ஒரு ஆஃபர் வச்சாங்க, நான் மட்டும் இல்லை, என்னுடைய சகோதரர்கள் அனைவரையும் நீங்க விடுதலை செஞ்சாதான் உன்னுடைய நெத்தியில நான் முத்தம் கொடுப்பேன். ஒத்துக்கொண்டார். நெத்தியில் முத்தம் கொடுக்கப்பட்டது. தன்னுடைய சஹாபாக்கள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு போறாங்க மதீனாவுக்கு. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் முதலில் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபாவுடைய நெற்றியில் முத்தமிடுகிறேன், எனக்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களும் இவருடைய நெற்றியில் முத்தம் கொடுப்பது கடமைன்னு சொல்லி சொன்னாங்க. இப்படி இருந்தவர்கள் சஹாபாக்கள். ஆனா இன்னைக்கு சாதாரண பதவிக்காக, சாதாரண உலக உலகத்துடைய ஆதாயத்திற்காக இஸ்லாமிய கடமைகளில் இருந்து, இஸ்லாமிய அடையாளங்களில் இருந்து விரண்டோடக்கூடிய சமுதாயமாக நாம் இருக்கிறோம். அதே நேரத்துல எதிர்வைக்கக்கூடிய பிரச்சாரங்கள், அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய விஷயங்களையும் நாம் கருத்தில் கொள்ளதான் வேண்டும். அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, அதற்கு நாம் இது மாதிரியான வெறுப்பு பிரச்சாரங்கள் நடைபெறக்கூடிய சமயத்துல நம்முடைய நடவடிக்கைகள், நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. இந்த வெறுப்பு பிரச்சாரம் என்பது இன்றைக்கு நம்ம நிறைய நம்ம நாளிதழ்களில் படிக்கிறவர்களுக்கு தெரியும். இன்றைக்கு யாருக்கு இந்தியாவிலே மிகப்பெரிய சிலை வைக்கப்பட்டிருக்கிறதோ அவர் ஆரம்பித்த வெறுப்பு பிரச்சாரம் தான் இன்றளவும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவர் ஆரம்பிச்சதுதான் இந்தியா பாகிஸ்தான் பிரியிறப்ப அவர் ஏற்படுத்திய வெறுப்பு பிரச்சாரத்தினுடைய தொடராகத்தான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் என்ன செய்யப்படுது? வெறுப்பு பிரச்சாரம் பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பதினாறாயிரம் ஸ்கூல்கள், பதினாறாயிரம் பள்ளிகள், அதில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு முஸ்லீம்களை பற்றிய, இஸ்லாமிய பற்றிய வெறுப்புகள் மாத்திரமே அவர்களுக்கு என்ன செய்யப்படுது, கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இப்ப அதிலிருந்து வெளியே வரக்கூடியவங்க இஸ்லாமியர்கள் மீதும் இஸ்லாத்தின் மீதும் எவ்வளவு எதிர்வினை ஆற்றுவாங்க என்பது சாதாரண விஷயம், நமக்கு தெரிந்த விஷயம்தான். இதை நாம் எப்படி எதிர்கொள்வது, என்னென்ன பிரச்சாரங்கள் பண்றாங்க, என்னென்ன விஷயங்கள் பேசுறாங்கன்னு சொல்லி நம்முடைய ஜும்மாவுடைய மேடைகளை திரைப்படத்தினுடைய விமர்சன கூடமாகவோ அல்லது அவருடைய விமர்சனங்களை பேசி நேரம் வீணடிக்க நாம் விரும்பல. நாம் என்ன செய்யணும்? இம்மாதிரியான வெறுப்பு பிரச்சாரங்கள் ஏற்படக்கூடிய சமயத்துல, நம்மை பற்றிய தவறான கருத்துக்கள் பரவக்கூடிய சமயத்துல நம்முடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் கற்றுத் தருகிறது. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆரம்ப காலம், உங்க தாயிஃபுக்கு என்ன செய்யறாங்க, பயணம் மேற்கொள்றாங்க. தாயிஃபுடைய பயணம் அவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கல, மிகுந்த வலியையும் வேதனையும் தான் கொடுத்துச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. எப்ப இவர் வெளியே நம்மளோட ஊரை விட்டு வெளியே போனாருன்னு தெரிஞ்சிச்சோ, மக்காவிலே என்னது நபிக்கு எதிராக என்ன செய்யப்படுது, அங்க சட்டம் நிறைவேற்றப்படுது, அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா, தனது தனது தோழர், அவர் முஷ்ரிக் தான், அப்துல்லாஹ் இப்னு அரிகத் என்ற தன்னுடைய நண்பனுடைய உதவியில அந்த முஷ்ரிக்கீன்களுக்கு அந்த தாயிஃபிலிருந்து அவங்க பாதுகாப்பா போறதற்கு முஷ்ரிக்கீன்களே இன்னொரு நபர் என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாதுகாப்பு கேட்கிறாங்க. தன்னுடைய தோழரின் மூலமாக பாதுகாப்புக்காக என்ன செய்யறாங்க கேட்கிறாங்க. யாரு? முத்தஈம் இப்னு அத்தி என்று சொல்லக்கூடிய ஒரு முஷ்ரிக் கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாதுகாப்பு கேட்கிறாங்க. அவருடைய பாதுகாப்போட உருவிய வாளோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல நுழையிறாங்க. உள்ள போகக்கூடிய சமயத்துல அங்க இருக்கக்கூடிய மக்கத்தினுடைய அந்த முஷ்ரிக்கீனுடைய தலைவர்கள்லாம் கேட்கிறாங்க, முத்தஈம் இப்னு அத்தி அவங்கள கேட்கிறாரு, நீ நபி முஹம்மதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பாதுகாப்பதற்காக கூட வந்திருக்கியா, இல்ல அவருடைய மார்க்கத்தை ஏத்துக்கிட்டு என்ன செஞ்சிருக்கியா, மக்காவுக்குள்ள வந்திருக்கியான்னு கேட்கிறாரு. கேட்கிறப்ப அவர் சொன்னாரு, நான் பாதுகாப்புக்காக தான் வந்திருக்கேன். அப்பனா நம்முடைய உடன்படிக்கையில எந்த மாற்றமும் இல்லை, உன்னுடைய பாதுகாப்பை நாங்க ஏற்றுக்கொள்றோம். முகமது என்ன செய்யறாங்க, மீண்டும் மக்காவுக்குள்ள கூட்டு வர்றாங்க. அப்ப பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய ஆரம்ப காலம் முதற்கொண்டு நம்முடைய சகோதர சமயத்தாரோடும் எவ்வளவு இணக்கமாக தோழமையோடு நடந்திருக்கிறாங்கன்றதை நாம் என்ன செய்யணும், சிந்திக்கணும். நம்முடைய நாம் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கைகள்ல, கோட்பாடுகள்ல நாம் எந்த விதமான சமரசமும் செய்யக்கூடாது. அதே நேரத்துல நமது சகோதர சமயத்தவர்களோடு நாம் அன்பாகவும் நட்புறவோடும் என்ன செஞ்சுக்கணும், நடந்து கொள்ளணும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சம்பவம் நமக்கு உணர்த்தது. பத்ருடைய சமயம், பத்ருடைய கைதிகள் நிறைய இருக்கிறாங்க. அப்ப பத்ருடைய கைதிகள் எல்லாம் பத்ருல வெற்றியும் கிடைச்சிருந்து கைதிகள் என்ன செஞ்சுறாங்க, வந்துடுறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு கால் அப்ப முத்இம் இப்னு அதி அவர் என்ன செய்யறாரு, மௌத்தாயிராரு. ஒரு கால் முத்இம் இப்னு அதி இன்று உயிரோடு இருந்து இந்த பத்ருடைய கைதிகளுடைய விஷயத்துல அவர் சிபாரிசு செஞ்சிருந்தால் நான் இவர்கள் அனைவரையும் விடுதலை செஞ்சிருப்பேன்னு சொன்னாங்க. அப்ப நன்றியுணர்வோடு இருக்கணும். நமக்கு ஒரு கட்டத்துல நம்முடைய சகோதர சமயத்தவர்கள் உதவி செய்யும் பொழுது அவர்களுடைய உதவியை நாம் நன்றி பாராட்ட வேண்டும். அந்த நன்றி உணர்வோடு நாம் நடந்து கடைசி வரை அவர்களுடைய நட்புணர்வை என்ன செய்யணும், நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நபியினுடைய இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துது. முதல்ல நாம் நட்புணர்வோடு என்ன செய்யணும், அனைத்து சமயத்தோரும் நடந்து கொள்ளணும். அதே நேரத்துல சமய நல்லிணக்கம் என்ற பெயர்ல ஷிர்க்குகள்லையும் குஃப்ர்ல என்ன செஞ்சிடக்கூடாது, நாம் போய் சிக்கி விடக்கூடாது. அதில் நாம் எச்சரிக்கையாக இருக்கணும். இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சம்பவம். சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நபியை பார்க்கறதுக்காண்டி வர்றாங்க. நபி ஏத்திகாஃப்ல இருக்கக்கூடிய சமயம் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா இரவு நேரத்துல வர்றாங்க. இரவு நேரத்துல தன்னுடைய மனைவியை தனியாக அனுப்புறதுக்கு நபிக்கு பிரியம் இல்லை. எனவே இரவு நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள அழைச்சிட்டு வீட்டுக்கு போய் விடுறதுக்காண்டி வர்றாங்க. அந்த விட போறப்ப தெருவுல ரெண்டு நபர்கள் நின்று பேசி கொண்டிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு திருப்பி வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நான் கூட்டிட்டு போறது என்னுடைய மனைவி சஃபியாவை தான் கூட்டிட்டு போறேன், வேற எந்த பெண்ணையும் நான் என்ன செய்யல கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு பேரும் உதறி, யார சொல்லலாம், உங்க மேல நாங்க சந்தேகப்படுவோமா, உங்க மேல நாங்க தப்பான எண்ணம் கொள்வோமா அப்படின்னு சொல்லி பதறிட்டாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லப்பா, இரவுடைய நேரம், நான் ஒரு பெண்ணோட தனியா போறேன், ஷைத்தான் எண்ணலாம், பல எண்ணங்களை உங்களுடைய உள்ளத்துல போடலாம், எனவே உங்களுக்கு தவறான எண்ணத்திற்கு நான் என்ன செய்யல, வழி கொடுக்க கூடாது என்று தன்னுடைய தரப்பில் இருக்கக்கூடிய நியாயத்தை நிரூபிச்சுட்டு தான் அந்த இடத்த விட என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகர்றாங்க. அப்ப நாம நம்முடைய நாம் வாழக்கூடிய இந்த ஜனநாயக நாட்டுல நாம் பலதரப்பட்ட மக்களோடு கலந்துருக்கோம். நம் மீது ஒரு தவறான எண்ணம் வருதுன்னு சொன்னா நாம் அந்த சமயத்துல மிக எச்சரிக்கையோடு அதிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வது எப்படி, அந்த நல்ல நல்லெண்ணத்தை அந்த தீ எண்ணத்திலிருந்து நம் மீது நல்ல எண்ணத்தை உருவாக்குவதற்கான முயற்சியில் என்ன செய்யணும், நாம் ஈடுபடணும். நம்முடைய செயல்பாடுகளின் மூலமாக, நம்முடைய பேச்சின் மூலமாக, நம்முடைய நடவடிக்கைகளின் மூலமாக நம் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டிற்கு வாயின் மூலமாக அல்ல, நம்முடைய நடவடிக்கைகளின் மூலமாக அதற்கு என்ன செய்யணும், நாம பதில் கொடுக்கணும். மூன்றாவது, நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடையாளங்கள் என்றைக்கு எதையெல்லாம் குறி வைக்கிறார்களோ, மதரசாவாக இருக்கட்டும் மஸ்ஜிதுகளாக இருக்கட்டும், அதை நாம் பொது உடைமையாக ஆக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அப்படிதான் இருந்துச்சு. நபியினுடைய மஸ்ஜித் நபவி இருக்குது, அது யாரு வேணாலும் வந்து பார்க்கக்கூடிய அளவில எப்போ எல்லோருக்குமான அனுமதி இருந்துச்சு. அதே போல நாம நாம் வாழக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மதரசாக்கள்ல மஸ்ஜிதுகள்ல என்ன கற்பிக்கப்படுது, என்ன நடக்குது என்பதை நாம் என்ன செய்யணும், இப்ப நம்முடைய சகோதரர்களுக்கு, நம்முடைய நண்பர்களுக்கு என்னது நம்முடைய பேச்சின் வாயிலாகவோ அல்லது நாம போற போக்குல சொல்லியோ அல்லது அவர்களை அழைத்து வந்து இங்க இதுதான் நடக்குது, இதுதான் பண்றோம் என்பதை நாம் வெளிப்படை தன்மையோடு என்ன செய்யணும், நாம் நடந்து கொள்ள வேண்டும். இது சமீப காலமாக ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கும் ஃபித்னாக்களுக்கும் என்ன செய்யும், ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். நான்காவதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். நாம் நம்மை மாற்றிக்கொள்ளாத வரை அல்லாஹ் நம்மிலிருந்து என்னது சீர்திருத்தத்தை என்ன செய்ய மாட்டான், ஏற்படுத்தவே மாட்டான். சஹாபாக்கள் அவங்க எவ்வளவு விமர்சனங்களை எதிர்கொண்டாங்க, அதே நேரத்தில் அவர்கள் எவ்வளவு பெரிய வெற்றியையும் அடைஞ்சாங்க என்பதை நம்மால் பார்க்க முடியும். இன்றைக்கு நாம் விமர்சனங்களை பற்றி பேசி அதற்கு பதில் கொடுத்து என்ன நம்முடைய வாழ்க்கை என்ன செஞ்சிடறோம், ஒரு பகுதியை என்ன செஞ்சிடறோம், கழிச்சிடுறோம். நாம் அப்படி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாம் நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்திட்டோம், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, நம்முடைய குடும்ப வாழ்க்கை, நம்முடைய சமூக வாழ்க்கை சீராயிருச்சுன்னு சொன்னா அந்த வாழ்க்கை அவர்களுக்கு என்ன செய்யும், பதில் கொடுக்கும். அந்த வாழ்க்கை நம்மை கெட்ட விஷயங்களிலிருந்து, கெட்ட விமர்சனங்களிலிருந்து நம்ம என்ன செய்யும், பாதுகாக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கியாமத்துடைய கடைசியில, கியாமத்துடைய அந்த நெருக்கத்துல எப்படி ஒரு விருந்து வைக்கப்பட்டால் மக்கள் எல்லாம் விரைவாக வருவார்கள், அதே போல எதிரிகள் இந்த முஸ்லிம்களை அழிப்பதற்கு, இஸ்லாத்தை அழிப்பதற்கு என்ன செய்வாங்க, முனைப்பு காட்டுவார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த நேரத்தில் முஸ்லிம்கள் என்ன எண்ணிக்கையில குறைவாக இருப்பாங்களான்னு கேட்டாங்க. இல்லை, முஸ்லிம்கள் எண்ணிக்கையில குறைவாக இருக்க மாட்டாங்க. மாறாக உதாரணம் சொன்னாங்க, ஆற்றில் ஒரு வெள்ளம் வந்துச்சுன்னு சொன்னா நுரையா என்ன செய்யுது, எப்படி நுரை வருதோ அந்த நுரையை பார்த்தோம்னா என்னது பெருசா இருக்க மாதிரி தெரியும். ஆனா அந்த நுரைக்குள்ள என்னது தண்ணீரினோட ஒண்ணுமே இருக்காது. நுரை பார்க்கறதுக்கு பெருசா இருக்கும், உள்ள ஒண்ணுமே இருக்காது. அதே போல அன்றைய முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், ஆனா அவர்களிடம் இருக்க வேண்டிய தன்மைகள் என்ன செய்யாது, இருக்காது. அவர்களிடம் வகன் என்ற ஒரு தன்மை இருக்கும், அவர்கள் பலகீனமானவர்களாக இருப்பாங்கன்னு சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், மல் வஹ்னு, வஹன்னா என்னன்னு கேட்டாங்க. பலகீனம் அப்படின்னா எந்த மாதிரியான பலகீனத்துல அன்றைய முஸ்லிம்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்றப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு சொன்னாங்க. இந்த ரெண்டு விஷயம்தான் முஸ்லிம்களை பலகீனப்படுத்தும். ஒன்று இருக்குது ஹுப்பு துன்யா, உலகத்தை ஆசைப்படுவது, வ கராஹியத்துல் மௌத், மௌத்தை வெறுப்பது. இந்த இரண்டு தன்மைகள் எப்பொழுது முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில இருக்குமோ அப்ப அதுவரை அவங்களுடைய அவங்க அவங்களுடைய எதிரிகள் அவர்களை மிகைத்துக் கொண்டிருப்பாங்க. அவங்களுடைய உள்ளத்துல எதிரிகளினுடைய பயம் அதிகரிக்கும், எதிரிகளுடைய உள்ளத்துல இவர்களை பற்றிய நல்லெண்ணம் எடுக்கப்பட்டுரும், கண்ணியம் எடுக்கப்பட்டுரும் சொல்லி சொன்னாங்க. பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையில இந்த இரண்டு காரியம் இருக்கா இல்லையான்றதை உரசி பார்க்கணும்.
ஏன்னா மாற்றம் என்பது திடீர்னு என்பது என்னது வந்துடாது. ஒவ்வொருத்தருடைய தனி மனித வாழ்க்கை சரியா, என்னுடைய வாழ்க்கை, நான் உலகத்துடைய விஷயத்துல நான் எவ்வளவு பேராசையுடையவனாக இருக்கிறேன், உலகத்தை அடையிறதுல எவ்வளவு ஆர்வம் காட்டுறேன், மௌத்தை பத்தியான சிந்தனை எனக்கு எந்த அளவுக்கு இருக்கு, மரணத்தை வரும்னு சொல்லி நான் எப்படியாவது நான் அல்லாஹ்வை சந்திக்கணும்னு ஆசைப்படுறேன்னா, இல்ல நான் மௌத்து வந்துடக்கூடாதுன்னு சொல்லி மௌத்தை கொண்டு நான் விரண்டோடி கொண்டிருக்கேன்னு சொல்லி நம்மை நாமே உரசி பார்க்கணும். ஹிஜ்ரி பதினஞ்சு எறும்புக்குடைய யுத்தம் நடக்குது. எறும்புக்குடைய யுத்தம். அன்றைய ஹிருக்கல் மன்னன் அவ்வளவு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை இஸ்லாமியர்கள் வெற்றி கொள்றார், இஸ்லாமிய ஆட்சி வெற்றி கொள்ளுது. அப்ப அந்த ஹிருக்கல் மன்னன் தன்னுடைய அமைச்சர்கள்ட்ட கேட்கிறாரு, நாமளும் மனுஷங்க தான், அவங்களும் மனுஷங்க தான், அவங்க எப்படி வெற்றி அடைகிறாங்க, நம்முடைய தோல்விக்கான காரணம் என்ன? ஏன்னா ஒரு அரசனுடைய அடையாளம் அதுதான். எப்போதும் தோல்வியோ வெற்றியோ அதனுடைய சாதக பாதகங்களை அலசி ஆராய்வதுதான் ஒரு தலைவன், ஒரு ஆட்சியாளருக்கான அடையாளமும் கூட. ஹிருக்கல் கேட்கிறா, ஏ அவங்களும் மனிதர்கள், நீங்களும் மனிதர்கள் தானே, என்ன வித்தியாசம்? அப்ப அந்த அமைச்சர்ல இருந்த ஒரு பெரியவர் சொல்றாரு, அவர்கள் இரவில் நின்று தன்னுடைய இறைவனை நின்று வணங்குறாங்க, பகல்ல அவங்க என்ன செய்யறாங்க, போர் வீரர்களை போல என்ன செய்யறாங்க, போர் செய்யறாங்க. அவங்க பொய் சொல்வதில்லை, இந்த உலகத்தை ஆசைப்படுவதில்லை. நாம் எப்படி மதுவை பிரியப்படுகிறோமோ அவர்கள் அது போல மௌத்தை பிரியப்படுறாங்கன்னு சொன்னாங்க. ஆனா நம்முடைய படையோ என்னது மது போதையில அடிமையாகி என்ன செய்யறாங்க, உலகத்தினுடைய ஆசை மிகைத்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப இந்த விஷயம் இருக்கிற வரைக்கும் நம்ம படம் தோல்வி அடையதான் செய்யும் சொல்லி சொன்னாங்க. இப்ப சஹாபாக்கள் அவங்களுடைய வாழ்க்கையில உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல மூன்றில் ஒரு பங்கு இஸ்லாமிய ஆட்சி நமக்கு வந்துச்சு. ஆனா எந்தெந்த போர்கள்னு பார்த்தோம்னா மிக குறைவான போர்கள் தான். அனைத்து ஆட்சியாளர்களும் தன்னுடைய ஆட்சியை உமர் ரலியல்லாஹு ஒப்படைச்சாங்கன்னா அன்றைய கால மனிதனுடைய வாழ்க்கை அப்படி இருந்தது. அவங்களுடைய வாழ்க்கை அனைவரும் ஆச்சரியப்படும் அளவு படும் அளவிற்கு, அனைவர்களாலும் கவரப்படும் அளவிற்கு இருந்துச்சு. அவங்களுடைய வியாபாரம் அப்படி இருந்தது, அவங்களுடைய கொடுக்கல் வாங்கல் அப்படி இருந்தது, அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய நடைமுறை எல்லாம் அப்படி இருந்துச்சு. அதனால் அனைவரும் இஸ்லாத்தின் இஸ்லாத்தின் பால் என்ன செய்யப்பட்டாங்க, கவரப்பட்டாங்க. இஸ்லாம் செழித்து வளர்ந்தது. இப்ப நாம அடுத்தவர்களை குறை சொல்வதை விட்டுவிட்டு நாம் நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யணும், சீர்படுத்தணும். நாம் உலகப்பற்ற தன்மையோட எந்த பதவிக்கோ பணத்திற்கோ ஆசைப்படாம அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ தொடங்கும் பொழுது எந்த நேரமும் மௌத்து வரும். அந்த மௌத்திற்கு எல்லா விதத்திலும் நாம் தயாராக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை, நாம் இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா நம்மை உயர்ந்தவர்களாக வைப்பான். இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன்.
அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, நீங்கள் தான் உயர்ந்தவர்கள், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். எதுவரை? நீங்கள் உண்மையான முஸ்லிம்களாக உங்களுடைய வாழ்க்கையில் இஸ்லாம் செழித்து வளரும் காலம் எல்லாம், உங்களுடைய வாழ்க்கையில் இஸ்லாமிய அடையாளங்கள் வெளிப்படும் காலம் எல்லாம், இஸ்லாத்தினுடைய கடமைகளை, இஸ்லாமியனுடைய அங்கங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பாதுகாக்கும் காலம் எல்லாம் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்பது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. எனவே நாம் ஏற்படக்கூடிய அடிக்கடி ஏற்படக்கூடிய சில நபர்களினுடைய பேச்சுக்களாலோ அல்லது திரைப்படத்தினுடைய கருத்துக்களாலோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்ளும் பொழுது, நாம் கொண்ட கொள்கையில் நாம் உறுதியாக இருக்கும் பொழுது, நம்முடைய இஸ்லாமிய கடமைகளில் நாம் உண்மையாக இருக்கும் பொழுது, அல்லாஹ்வுடைய பயமும் ஆகிரத்தினுடைய அச்சமும் நம்முடைய உள்ளத்தில் இருக்கும் வரை இந்த இஸ்லாத்தையும் இஸ்லாமியர்களையும் எவராலும் அழிக்க முடியாது என்பது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அல்லாஹ் தஆலா தன்னுடைய வாக்குறுதியை மீறுபவன் அல்ல. அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உறுதியானது, நிலையானது. எனவே அப்படிப்பட்ட வாக்குறுதிக்கு சொந்தக்காரர்களாக நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா அவனுக்கு பிடித்தமான வாழ்க்கையாக ஆக்கி தந்தல் புரிவானாக. நம்முடைய எல்லா செயல்பாடுகளையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டு இஸ்லாத்திற்கு உதவி செய்யக்கூடிய நன்மக்களாக, நாசிருல் இஸ்லாமாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. இஸ்லாத்தை பார்த்து, நம்முடைய வாழ்க்கையை பார்த்து இஸ்லாத்தை புரியக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. இஸ்லாத் நம்முடைய வாழ்க்கையை பார்த்து வெறுநோடுவதிலிருந்து அல்லாஹ் நம்மையும் பாதுகாப்பானாக. இஸ்லாமிய அடையாளங்களை மதித்து இஸ்லாமிய சின்னங்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்புணர்வை நமக்கு தந்து அதை நிறைவேற்றக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்து அருள் புரிவானாக என்ற துஆவோடு நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.